வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெயினாக வந்து கர்ப்ப காலத்துலேருந்து பெண்கள் சாப்பிட வேண்டிய ஊட்டச்சத்து மிக்க உணவு வகைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மெயினாக வந்து கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் எடுத்துக்கொள்ளும் உணவில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மட்டுமல்லாது உங்கள் குழந்தையின் வளர்ச்சியையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதால் ஆரோக்கியமற்ற அல்லது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளை கட்டாயம் தவிர்த்துவிட வேண்டும். மேலும் ஒரே நேரத்தில் அதிகப்படியான உணவுகளை உண்பதை தவிர்த்து சில மணி நேரம் இடைவெளியில் கொஞ்சமாக உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஃபர்ஸ்ட் உணவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்கானிக் உணவுகள். ஆர்கானிக் உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளும்போது உதாரணமாக அதாவது காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். கீரைகளை நன்கு வேக வைத்து சூப்பாகவும் அல்லது குழம்பாகவும் செய்து சாப்பிடலாம். ஒரே பழங்களை எடுத்துக்கொள்வதை விட பல்வேறு பழங்களின் கூட்டு கலவையாக சாப்பிடலாம். சுவையுமே நல்லாயிருக்கும். ஸோ உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். போதுமான அளவில் வந்து மட்டும் சாப்பிடுவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். கூடவோ அல்லது குறைவாகவோ சாப்பிட வேண்டாம், சரிங்களா? அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தானிய வகைகள். அதாவது கர்ப்ப காலத்தில் வந்து தானியங்களை உணவாக எடுத்துக்கொள்வது மிகவும் ஆரோக்கியமானதாகும். பல்வேறு தானியங்களை அரைத்து வைத்து கூழாக சாப்பிடலாம். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று தானியங்களை ஒன்றாக சேர்த்து வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். பச்சை பயிறு, சுண்டல் ஆகியவற்றை ஊற வைத்து முளைக்கட்டிய பயிர்களாக சாப்பிடலாம். பேரிச்சை, பாதாம், முந்திரி ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து ஸோ இந்த மாதிரி உணவுகளை வந்து அரைத்து வைத்துக்கொண்டு உங்களுக்கு தேவையான பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸாகவும் வந்து குடிக்கலாங்க. தானிய உணவுகள் உங்களுக்கு உட்கொள்ளும் பொழுது நல்ல ஊட்டச்சத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய விட்டமின்ஸ்கள் வந்து கொடுப்பதுடன் உங்களை வந்து நல்லா புத்துணர்ச்சியாகவும் குழந்தையின் வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குங்க, சரிங்களா? அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு மற்றும் பானங்களுக்கு வந்து கண்டிப்பாக நோ சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி சார்ந்த இனிப்பு உணவுகளை உட்கொள்ளுவதை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அதிகப்படியான சுவையை கொடுப்பதற்காக பல்வேறு சுவையூட்டிகளை அதில் சேர்த்திருப்பார்கள். கிரீம் உணவுகளும் சுவையூட்டிகளின் நிரம்பியதாக இருக்கும். அதனை முற்றிலும் தவிர்த்து விடுவது உங்களின் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கர்ப்ப காலத்தில் உங்களது உடல் ஏற்கனவே பல்வேறு ஹார்மோன் மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கும். அதனால் இது போன்ற ஆரோக்கியமற்ற உணவுகள் உடல் உபாதைகளை அதிகப்படுத்த உதவியாக இருந்துவிடும். மேலும் செயற்கையாக தயாரிக்கப்பட்ட குளிர்பானங்களும் நோ சொல்லிவிடுங்க. கண்டிப்பாக மறக்காமல் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாமிசம் மற்றும் மீன். கர்ப்ப காலத்தில் மாமிசம் மற்றும் மீன் போன்ற அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. அவற்றிலும் உடலுக்கு தேவையான புரத சத்துக்கள் உள்ளன. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் அதிகப்படியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாமிச உணவுகள் செரிப்பதற்கு அதிக ஆற்றலை எடுத்துக்கொள்ளும் என்பதால் கர்ப்ப காலத்தில் வயிற்றில் வளரும் குழந்தைக்கும் உங்களுக்கும் தேவையற்ற சோர்வை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு வந்து செரிக்கலை அப்படின்னா வாந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஸோ உங்களின் உடல் தன்மைக்கு ஏற்ற கண்டிப்பாக வந்து அது மாதிரி அறிந்து உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளுங்க, சரிங்களா? அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூலிகை டீங்க. மூலிகை டீ அப்படின்னா மார்னிங் வந்து நம்ம காஃபிக்கு, அதாவது டீ காஃபி அதிகமாக குடிக்காமல் இந்த மாதிரி மூலிகை டீயை எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம சொ சொன்ன மாதிரி சோடா போன்ற செயற்கை குளிர்பானங்களை வந்து முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். இஞ்சி, புதினா போன்றவற்றில் வைக்கப்படும் டீயை சாப்பிடலாம். மூலிகை இலைகளில் கொதிக்க வைத்து டீ மற்றும் கிரீன் டீ போன்ற மூலிகையை மிதமான சூட்டில் எடுத்துக்கொள்ளலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உப்பு நிறைந்த உணவுகள். உப்பு நிறைந்த உணவுகள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உப்பு நிறைந்த உணவுகள் கர்ப்ப காலத்தில் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உருவாக வழிவகுத்துவிடும். எண்ணெயில் பொரித்த அல்லது வறுத்த உணவுகளையும் கடையில் விற்பனை செய்யப்படும் எண்ணெய் பலகாரங்களையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது வந்து கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து டெலிவரி ஆகுறதிலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை மைண்டில் வச்சுருக்கணுங்க. அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை உணவுகள். பச்சை உணவுகள் அப்படின்னா நீங்கள் வந்து மாமிசம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. பச்சை உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது காய்கறிகள், இயற்கையான பச்சை உணவுகள், சரிங்களா? இயற்கையான மற்றும் மூலிகை உணவுகளை எடுத்துக்கொள்வது கர்ப்ப காலத்தில் வந்து சிறந்ததுங்க. அரிசி, மைதா, கோதுமை இது மாதிரி செய்யப்பட்ட உணவுகளை வந்து முடிஞ்ச வரையும் குறைச்சிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள், தானியங்களை வந்து உணவாகவும் அல்லது ஜூஸாவோட எடுத்துக்கொள்ளலாங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் கருவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போதிய அளவு விட்டமின்களும் புரதங்களும் கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த உணவு முறைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா கர்ப்ப காலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவுகளை தான் நம்மளையும் நம்ம குழந்தைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறோம். ஸோ இந்த பதிவு வந்து மெயினாக வந்து pregnancy உமனுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். மற்ற pregnancy உமனுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா pregnancy காலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஃபர்ஸ்ட் pregnancy அப்படின்னும் போது கண்டிப்பாக ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த பதிவை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நன்றி, thank you for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். இதுக்கு முன்னுக்கு நான் போட்ட வீடியோக்கள் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய ஹெல்த் அண்ட் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.